ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். யாதவ பிரகாசரது மேற்செய்தி. இளையாழ்வார் செய்தி இங்கனே இருக்க இனி யாதவ பிரகாசனுடைய செய்தி கேண்மின். நடுவழியில் பிரிந்து போன இளையாழ்வாரும் கோவிந்த பட்டரும் வர காணோமே என்று யாதவர் திரளுடனே ஓரிடத்திலே தங்கி எதிர்பார்த்திருக்க சிறிது போது கழித்து கோவிந்த பட்டர் வந்து சேர, வந்தீரோ, இளையாழ்வார் எங்கே என்று அவரை கேட்க, அவரை நான் காணவில்லையே என்று கூற, யாதவர் சில சிஷ்யர்களை இங்கும் அங்கும் போகவிட்டு தேடி பார்க்கச் சொல்ல, அவர்களும் தேடி பார்த்து காணாமல் ஐயோ காட்டிலே என்ன தீங்கு வந்ததோவென்று அனைவரும் வியாக்குலராய் பகவத் சங்கல்பப்படி ஆகிறதென்று சொல்லிக்கொண்டே மேலே நடந்து சென்று வழியடைவே கங்கைக்கரை சேர்ந்தார்கள். கோவிந்த பட்டர் லிங்கம் கொணர்தல். ஒரு நாள் கோவிந்த பட்டர் கங்கையில் நீராடுகையில் அவரது கையிலே ஒரு லிங்கம் வந்து சேர வியப்படைந்து இது என்ன என்று யாதவருக்கு காட்ட, அதற்கு அவர் பரம சந்தோஷத்துடனே, நீர் தெய்வஜராகையாலே கங்கா ஸ்நான பலன் கை சேர்ந்தார் போலே கங்காதர கடவுளே கை புகுந்தபடி காணும் என்று சொல்லி இவரிடத்திலே விசேஷ பிரதிபத்தியுடனிருந்தார். அன்று முதல் எல்லோரும் கோவிந்த பட்டரை உள்ளங்கை கொணர்ந்த நாயனார் என்று பேரிட்டழைக்கத் தொடங்கினார்கள். உள்ளங்கை குளிர்ந்த நாயனார் என்பாரும் உளர். யாதவரும் கங்கா ஸ்நானம் பண்ணி யாத்திரையை முடித்து மீண்டு ஸ்ரீ ஜெகநாதம் அகோபிலம் வழியாக வர கோவிந்தர் இந்த லிங்கத்தை ஒரு உச்சித ஸ்தலத்திலே பிரதிஷ்டை செய்வித்து வருகிறேன் என்ன அவரும் அப்படியே செய்யுமென்று விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தம் பரிவாரங்களுடனே பெருமாள் கோயிலேற வந்து சேர்ந்தார்.
கோவிந்தரும் தம்முடைய ஜன்மபூமியான மழலைமங்கலம் சென்று சேர்ந்து அந்த லிங்கத்தை அங்கே பிரதிஷ்டிப்பித்து பிறகு காளஹஸ்தி என்கிற சிவஸ்தலத்திலே சென்று அவ்விடத்திலே சிவபிரானுடையவும் சைவர்களுடையவும் பகுமானங்களை பெற்று அங்கே ஆலய வழிபாடு செய்பவர்களுள் தலைவராய் நின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.